பசங்க பெரியவங்களாயிட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேஜ் வந்து வானப்பிரஸ்தா. உங்க பசங்களை நீங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு உங்க வாழ்க்கை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி, இல்ல நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிடணும். சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அது வரைக்கும் உங்க குடும்பத்துக்கு நீங்க சர்வீஸ் பண்ணீங்க. இப்போ சொசைட்டியோட பிசிக்கல் நீட்ஸ், சொசைட்டியோட மென்டல் நீட்ஸ், சொசைட்டியோட ஸ்பிரிச்சுவல் நீட்ஸ்க்கு நீங்க ஒர்க் பண்ணணும். இது வானப்பிரஸ்தாசிரமம். இதுல இந்த புருஷ மனைவி ரெண்டு பேரும் கலந்து பண்ணணும். ஏன்னா குருசாசிரம்ல இருந்து வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் கலந்து. அங்க வந்து ஃபேமிலியோட டிட்டாச்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஓகே, உங்களோட கடமை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனா பசங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு கூட நீங்க இன்னும் அவங்களோடய இருந்து அவங்க லைஃப்ல நீங்க இன்டர்ஃபியர் ஆனீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்க மோட்சம் கிடையாது. அவங்க லைஃப்ல நீங்க இன்டர்ஃபியர் ஆனீங்கன்னாக்கா உங்களோட மோட்சத்துல அந்த கர்மா இன்டர்ஃபியர் ஆகும். அது சரியான வாழ்க்கை கிடையாது. அந்த ஸ்டேஜ், அந்த ஓகே என் லைஃப்ல இந்த ஸ்டேஜ் வந்துச்சு, ஓகே என் கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு உங்களை நீங்க தான் டிட்டாச் ஆகும். நீங்க அங்கேயே இருந்தீங்கன்னாக்கா இன்னும் பசங்களை வந்து நீங்க உங்க மேல டிபெண்ட் ஆகும். அப்ப அவங்களும் இண்டிபெண்டா வளர முடியாது.